ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன?
இப்போதும் சரி, கடந்த காலத்திலும் சரி, எப்போதும் சரி, நாம் தமிழர் கட்சியின் ஒரே சின்னம், நம் மனதுக்கு நெருக்கமான, எல்லோருக்கும் பரிச்சயமான, எல்லோருக்கும் பிடித்தமான அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிற தொகுதி வந்து இதுவரைக்கும் வேற எந்த ஊடகத்திலையும் நம்ம பேசல. பெருநெருப்புல முதல் முறையாக பதிவு செய்கிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெளிப்படையாக அண்ணன் வந்து வாய்மொழியாக அறிவிச்சிட்டார்.
திமுகவும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொடுக்கக்கூடிய மகளிர் உரி உரிமை தொகையா இருக்கட்டும், பேருந்துகளுக்கு மகளிர்ல இலவச பேருந்து பயணமா இருக்கட்டும், இதெல்லாமே மகளிருக்கு அவங்க ஒரு
தம்பி, நீங்கள் எல்லாம் வெக்கம் இல்லாம வந்து திமுக எல்லாம் வந்து பெண்ணுரிமை பத்தி பேசலாமா? நீங்க ஆறு முறை அதிகாரத்தில் இருந்த திமுக எத்தனை முறை எந்த தேர்தலில் பெண்களுக்கு சரிபாதி கொடுத்தது உங்களால சொல்ல முடியுமா? நீங்க தான் பெண்ணுரிமையை பேசுறீங்களா?
மகளிர் பாசறை தவிர்த்துட்டு நாம் தமிழர் கட்சியில எத்தனை பெண் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி, மகளிர் பாசறை மட்டுமல்ல, மாணவர் பாசறையிலிருந்து, இளைஞர் பாசறையிலிருந்து, தகவல் தொடர்பு பாசறையிலிருந்து.
நான் கட்சியில கேட்கிறேன், பாசறையில கேட்கலைங்க, கட்சியில கேட்கிறேன். பெண்களை சமமாகவும் குடிகளை சமமாகவும் நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சி இனத்தால் மட்டும் வேற்றுமை காண்பது ஏன்?
நான் வந்து கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவன் தான். ஆனால் என்னுடைய பாதை நாம் தமிழர் கட்சி பாதை என்று
பெருநெருப்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன?
இப்போதும் சரி, கடந்த காலத்திலும் சரி, எப்போதும் சரி, நாம் தமிழர் கட்சியின் ஒரே சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய எண்ணம் தான் எங்களுடைய சின்னம். கடந்த காலத்துல இரட்டை மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, இப்ப கரும்பு விவசாயி கொடுத்தாங்க. இப்ப அந்த அடிப்படையில நாங்கள் வந்து மூன்றாவது பதிவு செய்யப்பட்ட கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, ரெகனைஸ்டு பார்ட்டியாக நாங்கள் மாறி வந்திருக்கிறோம், உயரத்தை அடைந்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்துல முறைப்படி நாம் தமிழர் கட்சியின் தலைமை பொறுப்பாளர்கள் வந்து ஆஹ் குறிப்பிட்ட சில சின்னங்களை தேர்ந்தெடுத்து எது வந்து ஆஹ் இன்னும் காலியாக இருக்கிறது, நமக்கு அது வந்து கடந்த கால சின்னத்தோடோ அல்லது சீமானனுடைய எண்ணத்தோடோ எது ஒத்துப்போகும், நெருக்கமாக இருக்குங்கிறத பார்த்து அதுல சிறந்த சின்னங்களை தேர்ந்தெடுத்து பட்டியல் அனுப்பியிருக்கிறாங்க. அது இப்போது வரை இருக்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்னா, நம் மனதுக்கு நெருக்கமான, எல்லோருக்கும் பரிச்சயமான, எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு குறிப்பிட்ட சின்னம் வந்து இன்னும் சில நாட்களில் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுது. ஆனால் சின்னத்தை நம்பி இந்த திராவிட கட்சிகளை போல உதயசூரியன் இருந்தால்தான் ஓட்டு வாங்க முடியும், ரெட்டலை இருந்தாதான் ஓட்டு வாங்க முடியும் அப்படிங்கிற அவசியமோ தேவையோ நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. நீங்கள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அந்த சின்னத்தை வைத்துக்கொண்டு கட்டாயம் நாங்கள் களமாடிய வரலாறு எங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் இப்போதும் நல்ல சின்னமாக நிச்சயம் ஒரு சின்னம் வரும். அந்த சின்னம் தான் என்னுடைய சின்னம்.
நன்றி.
அண்ணன் சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்பாருன்னு ஏதாவது ஒரு குழு எங்களுக்கு கொடுக்க முடியுமா?
அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிற தொகுதி வந்து இதுவரைக்கும் வேற எந்த ஊடகத்தையும் நம்ம பேசல. பெருநெருப்புல முதல் முறையாக பதிவு செய்கிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட போவது அண்ணன் சீமான் தான். ஏன்னு கேட்டா இங்க வந்து வாக்கு என்பது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒட்டுமொத்த முகமும் முகவரியுமாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த காலத்துல வெறும் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி ஒண்ணுல ஆரம்பிச்ச கட்சியின் வாக்கு விகிதத்தை இப்போது வந்து க கடைசியா முடிஞ்ச ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதினாறு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகளாக உயர்த்தியது யார் அப்படின்னா எந்தவித கேள்வியும் வேண்டாம், ஒரே மனிதன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். சோ அவர் வந்து தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எந்த தொகுதியில நின்னாலும் சரி அந்த தொகுதி வந்து நாம் தமிழ் கட்சியின் ஒரு முதன்மையான தொகுதியாக நிச்சயம் அது ஒரு நட்சத்திர தொகுதியாக கட்டாயம் இருக்கும். வெகு விரைவில் தலைமையிலிருந்து கட்டாயம் அறிவிக்கப்படும்.
இந்த முறையும் பெண்களுக்கு சரிசமமான வாய்ப்புகள் இருக்குதா?
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பதுல தொடங்கி இருபத்தொன்னு தொட்டு இருபத்தி நாலு தொட்டு இப்போது இருபத்தி ஆறிலும் சரி இனி எப்போதிலும் சரி எங்களுடைய அண்ணன் சீமான் சொல்வது ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம். அந்த அடிப்படையில பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் நாற்பது தொகுதியில் இருபது தொகுதி ஆண்கள், இருபது தொகுதி பெண்கள். சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள். அது இருபத்தி ஆறுல இல்ல, இனி எப்போதுவாக இருந்தாலும் அப்போது வரை வந்து நிச்சயம் சரி பாதியாக பெண்களுக்கு நாங்கள் கட்டாயம் கொடுப்போம். இப்போது இருபத்தி ஆறு தேர்தலையும் கூட இப்ப சமீபத்தில் நெருக்கமாக வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெளிப்படையாக அண்ணன் வந்து வாய்மொழியாக அறிவிச்சிட்டார். நீங்க தான் வேட்பாளர் தம்பி, இறங்கி வேலையை பாருங்கன்னு ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து வேட்பாளரை கிட்டத்தட்ட கட்சியின் தலைமை அண்ணன் சீமான் அவர்கள் அடையாளம் கண்ட கண்டுட்டாரு. அதை வருகின்ற காலத்தில் போக போக வெளிப்படையாக தொடர்ச்சியாக அறிவிச்சுட்டே வருவாரு. இப்போது அறிவித்த வரைக்கும் எண்ணிக்கை கூடிய பட்டியலில் பார்க்கின்ற போது சரி பாதியாக பெண்களை வந்து அறிவித்திருக்கிறார். இது தொடரும் நிச்சயம், நீங்க அந்த சந்தேகமே வேண்டாம். சரி பாதி பெண்கள் வந்து இருபத்தி இருபத்தி ஆறுல நிற்பாங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் இந்த திமுகவை போல, திருட்டு திமுகவை போல நாங்க சொல்றதைத்தான் செய்வோம், செய்யறதைத்தான் சொல்லுவோம், இந்த உருட்டு உருட்டுன்னு உருட்டுற ஆட்கள் நாங்கள் இல்லை. அதனால இந்த தேர்தலில் அல்ல, அத்தனை தேர்தல்களிலும் சரி பாதியாக பெண்களுக்கு கொடுக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. இருபத்தி ஆறிலும் அப்படித்தான்.
இல்லை, எப்ப பார்த்தாலும் திமுகவை நம்ம எல்லா விதத்திலும் நம்ம எதிர்த்து பேச முடியாது. இப்போ திமுகவும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொடுக்கக்கூடிய மகளிர் உரி உரிமை தொகையா இருக்கட்டும், பேருந்துகளுக்கு மகளிர்ல இலவச பேருந்து பயணமா இருக்கட்டும், இதெல்லாமே மகளிருக்கு அவங்க ஒரு
தம்பி, உரிமை அப்படிங்கிறது தொகையாக கொடுப்பதில்லை. வெறும் தொகையை கொடுப்பதுக்கு பெயர் உரிமை அல்ல. உரிமை என்பது அது வந்து பிச்சை எடுத்து வாங்குவதல்ல, அதை வந்து சரிபாதியாக பகிர்ந்து கொடுப்பதுங்கிறது உரிமை அல்ல, கடமை. நீங்க பேசுற அந்த திமுக ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்குற அதை பேசுற நீங்க இப்பேற்பட்ட ஆளுங்கட்சி நாங்கன்னு சொல்லக்கூடிய திமுக பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக, பெண் உரிமைக்கு ஆதரவாக பெரியார் தான் போராடினார், பெரியாரின் வழியில் நாங்கள் கட்சி நடத்துகிறோம்னு மார்தட்டி கொள்கின்ற திமுக இத்தனை ஆண்டுகால அரசியல் வரலாற்றில், அறுபது ஆண்டு கால வரலாற்றில் ஆறு முறை அதிகாரத்தில் இருந்த திமுக எத்தனை முறை எந்த தேர்தலில் பெண்களுக்கு சரிபாதி கொடுத்தது உங்களால சொல்ல முடியுமா? எல்லாவற்றுக்கும் மேல நம்ம சுருக்கமா பேசுவோம். இப்போது அமைந்திருக்கின்ற இந்த திமுக ஆட்சி விடியல் திமுக சொல்லக்கூடிய திமுக ஆட்சியில நடந்து முடிஞ்ச இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை பெண்களுக்கு திமுக வாய்ப்பு கொடுத்தது? வெறும் மூன்றே பெண்கள். தூத்துக்குடியில அத்தை கனிமொழி அத்தை, சென்னையில தமிழச்சி தங்கப்பாண்டியன், தென்காசியில வந்து ராணி ஸ்ரீகுமார். மூணே பெண்களுக்குத்தான் நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுத்தது திமுக. நீங்க தான் பெண்ணுரிமையை பேசுறீங்களா? நடந்து அமைந்திருக்கிற அமைச்சரவையில மொத்தம் முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள். முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள்ல எத்தனை அமைச்சருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க? பெண்களுக்கு எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க? ரெண்டே அமைச்சர்கள். ஒண்ணு அம்மா கீதா ஜீவன் அம்மா, இன்னொன்னு எங்க அம்மா கயல்விழி செல்வராஜ் அம்மா. ரெண்டே பேர் தானே அமைச்சர். முறைப்படி எத்தனை பேர் கொடுத்துருக்கணும்? பதினெட்டு பேர் கொடுத்துருக்கணும். கொடுத்தீங்களா? இல்ல. நீங்க தான் பெண்ணுரிமை பேசுறீங்களா? எல்லாவற்றிற்கும் மேலாக திமுகவுல அமைப்பு ரீதியாக மொத்தம் எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் தம்பி. எழுபத்தி ரெண்டு பேர்ல எத்தனை மாவட்ட செயலாளர் நீங்க பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க? ஒரே ஒருத்தர். மருந்துக்கு ஒரே ஒரு மாவட்ட செயலாளர், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் அம்மா கீதா ஜீவன் ஒருத்தர் தான் திமுகவுல ஒரே ஒரு மாவட்ட செயலாளர். நீங்கள் எல்லாம் வெக்கம் இல்லாம வந்து திமுக எல்லாம் வந்து பெண்ணுரிமை பத்தி பேசலாமா நீங்க?
மகளிர் பாசறை தவிர்த்துட்டு நாம் தமிழர் கட்சியில எத்தனை பெண் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி, மகளிர் பாசறை மட்டுமல்ல, மாணவர் பாசறையிலிருந்து, இளைஞர் பாசறையிலிருந்து, தகவல் தொடர்பு பாசறையிலிருந்து, வழக்கறிஞர் பாசறையிலிருந்து அத்தனையிலும் மாநில பொறுப்பிலும் சரி மாவட்ட பொறுப்பிலும் சரி தொடர்ச்சியாக பெண்களை வந்து முன்னிறுத்துகின்ற
நான் கட்சியில கேட்கிறேன், பாசறையில கேட்கலைங்க, கட்சியில கேட்கிறேன்.
கட்சியிலும் தான் சொல்லிட்டு வரேன் தம்பி நானு. எல்லா பாசறைகளிலுமே ஏதோ மகளிர் பாசறை மட்டும்தான் மகளிருக்கு, மற்ற பாசறைகள் எல்லாம் ஆண்களுக்குங்கிற அளவீடு கொண்ட கட்சி நாம் தமிழர் கட்சி அல்ல. என்னால வெளிப்படையா பெயரோட பதிவு செய்ய முடியும். எங்கள் கட்சியின் தகவல் தொடர்பு பாசறை it wing, அதனுடைய முக்கியமான முதன்மையான நிர்வாகியாக எங்களுடைய சகோதரி சுனந்தா தாமரை செல்வன். அதே போல சுற்றுச்சூழல் பாசறையா அதனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக முதன்மை பொறுப்புல எங்களுடைய சகோதரி வெண்ணிலா தாயுமானார். சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி வழக்கறிஞர் பாசறையிலிருந்து, மாணவர் பாசறையிலிருந்து என்னுடைய தங்கச்சி அனிஸ் பாத்திமாவாகட்டும், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு கட்சியின் அத்தனை பாசறைகளிலும் நாங்கள் பெண்களுக்கு முதன்மை பொறுப்பாக முக்கிய பொறுப்பாக கொடுத்திருக்கின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. எல்லாவற்றிற்கும் மேலாக சோசியல் மீடியாலாம் பாக்குறீங்களா இல்லையா? தொடர்ச்சியா அறிவிப்பு வந்துட்டு இருக்கு. நீங்க போய் சோதனை பண்ணி பாருங்க. தொடர்ச்சியான அறிவிப்பு. இப்போது அடுத்த கட்ட புலி பாய்ச்சலை நோக்கி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி எங்களை நாங்களே மறுபரிசீலனை செஞ்சு கொண்டு கட்சியின் உட்கட்டமைப்பை வந்து மாற்றி அமைச்சு ஒரு வேலையை வேலை திட்டத்தை நாங்க செஞ்சுட்டு வர்றோம் அண்ணன் சீமானின் தலைமையில. அந்த திட்டத்தின் அடிப்படையில ஒவ்வொரு நாளும் அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்பு வருது அப்படின்னா, மொத்தம் தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, மொத்தம் ஒரு சட்டமன்ற தொகுதியை எட்டு கூறுகளாக பிரிக்கிறோம். அந்த எட்டு கூறுகளை நான்கு கூறு ஒரு மண்டலம், இன்னொரு நான்கு கூறு ஒரு மண்டலம். புரியும்படி சொல்லணும்னா ஒரு சட்டமன்ற தொகுதியை ரெண்டு மண்டலமாக பிரிக்கிறது நாம் தமிழர் கட்சி. அந்த ரெண்டு மண்டலத்துல கட்டாயம் ஒரு மண்டல செயலாளர் பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்று வாய்மொழி உத்தரவு, எழுத்துப்பூர்வமான உத்தரவை போட்டு இப்ப வரக்கூடிய அத்தனை அறிவிப்புகளிலுமே ஒரு மண்டல செயலாளர் ஆண்னா ஒரு மண்டல செயலாளர் கட்டாயம் பெண் போட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். நாங்க போட்டு வந்துட்டு இருக்கோம்.
நாம் தமிழர் கட்சி போன வருஷமே ஸ்டார்ட் பண்ணுச்சு.
இல்ல சொல்லி முடிச்சிடறோம், போட்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக வெறும் பெண்ணுரிமை மட்டுமல்ல, சமூக ரீதியாக சாதி ரீதியாக அரசியல் களத்துல ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்கும் இல்லையா, எண்ணிக்கையில் குறைவாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அரசியல் தேவையா, உனக்கெல்லாம் வந்து அரசியல் தேவையாங்கிற அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை மாற்றி ஒடுக்கப்பட்ட அல்லது பட்டியலில் இருக்கக்கூடிய குயவர் சமூகம், இருளர் சமூகம், அருந்ததியர் சமூகம், ஆதி திராவிடர் சமூகம், இவர்களையெல்லாம் கட்சியினுடைய மெயின் பாடி கட்டமைப்புல, கட்சியினுடைய கட்டமைப்புல நாங்கள் போடுகின்ற மாவட்ட செயலாளர் பட்டியல்ல கட்டாயம் இது போல அரசியலில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கட்டாயம் பிரதிநிதித்துவம் தரணும்னு சொல்லி உத்தரவு போட்டு வெறும் வாய்மொழி உத்தரவாக இல்லாமல் அதை செயல்படுத்தி அறிவிப்பை கொடுத்து வருகின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. எங்களை பார்த்து வந்து விமர்சனம் செய்வதற்கு திமுக தகுதி இருக்குதா
நாம் தமிழர் கட்சி போன வருடம் உருவான கட்சி கிடையாது. இத்தனை வருடங்கள் என்ன பண்ணீங்க? திடீர் இந்த ஞானோதயம் பெறுவதற்கான காரணம் என்ன?
தம்பி? நீங்க இத்தனை வருடமா நீங்க பார்க்காம இருக்கீங்க தம்பி. தொடர்ச்சியாக கட்சி ஆரம்ப காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக அப்படிதான் செயல்பட்டு வர்றோம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போது பிரிக்கின்ற கட்சியின் உட்கட்டமைப்பிலும் கூட நாங்கள் இப்படித்தான் செய்யறோம்னு சொல்ல வர்றோம்
நாங்க கேட்டது மாவட்ட செயலாளர் தான்.
தம்பி. மாவட்ட செயலாளர் நாங்க மண்டல செயலாளராக போட்டிருக்கோம் தம்பி. மாவட்ட செயலாளர் அதுதான் சொல்றேன்.
அதான் முக்கிய பொறுப்பாளர் தான் கேட்கறேங்க.
ஒரு தொகுதியை எட்டு கூறுகளாக பிரிக்கிறோம், எட்டு பகுதியாக பிரிக்கிறோம். இப்ப திருச்செங்கோடு தொகுதி இருக்குன்னா அதை வந்து மல்லசமுத்திரம் ஒண்ணு, இந்த பக்கம் வந்து கூட்டப்பள்ளி ஒண்ணு, இந்த பக்கம் வந்து நகரம் ஒண்ணு, ஒன்றியம் ஒண்ணு, பேரூராட்சி ஒண்ணுன்னு எட்டாக பிரிக்கிறோம் இல்லையா? இந்த எட்டிலையுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதை சார்ந்து ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகங்களுக்கு முக்கியத்துவம் பிரதிநிதித்துவம் கொடுக்கிறோம். இந்த எட்டை நாலு நாளாக பிரிச்சு ரெண்டு மண்டலமாக, நீங்க மாவட்டம்னு சொல்றீங்க, நாங்க மண்டலம்னு சொல்றோம்.
ம்
எங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நாங்க வச்சுக்கிறோம் பேரு இல்லையா? நாங்க பத்த பிள்ளைக்கு நாங்க தானே பேர் வைக்க முடியும். அப்ப ரெண்டு மண்டலமாக பிரிச்சு அதில் ஒரு மண்டலம் கட்டாயம் ஆண், ஒரு மண்டலம் கட்டாயம் பெண், இப்படி பிரிச்சு வேலை செய்யற நாங்கள் நாம் தமிழர் கட்சி பெண்ணுரிமைக்கான கட்சியா அல்லது வேற எந்த கட்சியை நீங்க சொல்ல முடியும்?
கடந்த கால நிகழ்வு விட்டுறலாம். பெண்களை சமமாக நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சி குடிகளை சமமாக நடத்துதுங்களா?
அப்படிதான் நடத்திட்டு இருக்கு தம்பி. கடந்த கால வரலாறு எடுத்து பாருங்க. அரசியல் ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகங்களாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், நாங்கள் தான் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் பாதுகாவலன் சொல்லக்கூடிய திமுகவோ அதிமுகவோ திராவிட கட்சிகளோ கண்டுகொள்ளாமல் கவனிப்பார் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த விளிம்பு நிலை சமூகத்துக்கு எல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் சந்தித்த முதல் தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறுல தொட்டு இப்போது வரை ஒவ்வொரு தேர்தலிலும் தேடி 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 இதுவரை தேர்தலையே நிற்காத, தேர்தலையே சந்திக்காத சமூகங்களின் மக்களை எல்லாம் அழைத்து வந்து அதுல உணர்வான எங்களுடைய உறவுகளை அழைத்து வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வேட்பாளராக நிற்க வைத்து அழகு பார்த்த கட்சி நாம் தமிழர் கட்சி. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் கட்சியில இப்ப நாங்க சொன்ன முன்னாடி பேசினேன் இல்லையா, அந்த எட்டு கூறுகளாக பிரிக்கிறோம், ஒவ்வொன்றுக்கும் நாலு நாலு பொறுப்பாளர் போடுறோம்னு சொன்னோம் இல்லையா? அந்த நாலு பொறுப்பாளர்கள்லையுமே அந்தந்த தொகுதியில் அந்தந்த பகுதியில், இப்ப கொங்கு மண்டலம் பாத்தீங்கன்னா சில சமூகங்கள் விளிம்பு நிலை சமூகமா இருக்கும், மேற்கு மண்டலத்துல வே மேற்கு மண்டலத்துல வேறு சில சமூகம் இருக்கும், தென் மாவட்டத்துல வேறு சில சில சமூகங்கள் இருக்கும். அதுபோல அந்தந்த பகுதிகளில் புறக்கணிக்கப்பட்ட சமூகம் இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு குயவர் சமூகம், வண்ணார் சமூகம், நாவிதர் சமூகம், அருந்ததியர் சமூகம், இருளர் சமூகம், பட்டியலின சமூகம் என்று இவர்கள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் சாதி மத பாரபட்சம் இல்லாமல் ஒரு சமத்துவமான தமிழ் தேசிய அரசை அமைக்க இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குடிகளில் எப்படி குடி வேற்றுமை பார்ப்போம், அத்தனை பேருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கிறோம். நீங்க உங்களுக்கு ஒருவேளை சந்தேகம் இருந்தால் தாராளமாக களத்துல இறங்கி நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளரா, நீங்கள் ஒன்றிய செயலாளரா, நகர செயலாளரா, நீங்கள் என்ன சமூகம்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சமூகங்களிலும் எங்களுடைய பொறுப்பாளர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். அதுக்கான பட்டியல் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது.
சரிங்க. பெண்களை சமமாகவும் குடிகளை சமமாகவும் நடத்தக்கூடிய naam tamilar katchi இனத்தால் மட்டும் வேற்றுமை காண்பது ஏன்?
தொடர்ச்சியாக முதல் தேர்தலிருந்து இப்போது முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரை ஒவ்வொரு தேர்தலையுமே குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்து மாற்று மொழியை பேசக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் நாம் கட்சியில வாய்ப்பு அளிச்சுட்டு வர்றோம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வெளிப்படையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணுல எந்தெந்த தொகுதிகளில் நாங்கள் வந்து மாற்று மொழி பேசுகின்ற, உதாரணத்துக்கு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், கன்னடத்தை பேசுகின்ற க தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளம் பேசுகின்றவர்கள், அத்தனை பேருக்கும் குறிப்பிட்ட விகிதாச்சார அடிப்படையில ஒவ்வொரு தேர்தலையுமே நாங்கள் வந்து வாய்ப்பு கொடுத்து தேர்தல் நிற்க வைக்கிறோம். அதை தாண்டி கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள்ல முதன்மையான இடங்கள் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாற்று மொழி பேசுகிறவர்கள் நாம் தமிழர் கட்சியில வச்சிருக்கிறோம். தொலைக்காட்சிகள்ல செய்தி தொடர்பாளராக முதன்மையாக நின்று நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற அண்ணன் ஸ்ரீதர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் மாற்று மொழியை பேசுகின்றாக இருந்தாலும் தத்துவ புரிதலோடு அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் பேசியிருக்கிறார். நான் ஆம், நான் வந்து கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவன் தான், ஆனால் என்னுடைய பாதை நாம் தமிழர் கட்சி பாதை என்று பேசியிருக்கிறார். அந்த அளவிற்கு புரிதலோடு மாற்று மொழியைச் சேர்ந்தவர்களையும் அரவணைத்து இங்கு இருப்பது ஒரு தமிழ் தேசிய ஆட்சியில் அத்தனை பேரும் நலமாக வளமாக வாழுகின்ற அரசை அமைப்பதற்கான பாதையில் நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்குது.
மிக்க நன்றி.
நன்றி.